பாண்டியன் எறியும் கைவளையால் உன் மணிமுடி கீழே விழுந்து சிதறும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. யானைக்கு வந்து நீ பூமியில் போய் பிறப்ப அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. உடனே இந்திரன் பதறிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்ட உடனே துர்வாச முனிவர் வந்துட்டு இந்திரனுக்கு உன் தலைக்கு வந்தது தலப்பாகையோட போயிடும் அப்படின்னு சாப விமோச்சனம் கொடுத்துட்றாரு. யானைக்கு சாப விமோச்சனம் கொடுக்கல. அதனால் யானை பூமியில் பிறந்து நிறைய இடத்துல சுற்றி திரியுது. ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய கோயிலுக்கு போய் சாப விமோச்சனம் கேட்டு பார்க்குது. எந்த கோயில்லையுமே சாப விமோச்சனம் கிடைக்க மாட்டேங்குது. கடைசியாக இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமான பூஜை பண்ணுது. அதுக்கு சாப விமோச்சனம் கிடச்சிருது. ஐராவதம் வந்து இந்த கோவிலில் பூஜை பண்ணதுக்கு அப்புறமா இந்த கோவிலோட பேர் ஐராவதேஸ்வரர் கோவில்னு மாறுது. இந்த கோவிலோட மூலவர் பேர் ஐராவதேஸ்வரர் அப்படின்னு மாறுது. இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற எதிர்கொள்பாடி அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி.